ஜெயம் படத்தில் நடித்த குண்டு அலிபாபாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழ் திரையுலகில் கடந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் ஜெயம் திரைப்படம். இந்த படத்தினை பிரபல இயக்குனர் மோகன் ராஜா இயக்கியிருந்தார். இதில் ஹீரோவாக இயக்குனர் மோகன் ராஜாவுடைய தம்பியும் நடிகருமான jayamravi அவர்கள் நடித்திருந்தாங்க. ரவிக்கு ஜோடியாக சதா டூயட் பாடி அசைத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோபிசாந்த், ராஜீவ், பிரகநிதி, நிழல்கள் ரவி, நளினி, கல்யாணி, செந்தில், ரமேஷ் கண்ணா, மயில்சாமி, இளவரசு, மனோபாலா ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரசிகர் மத்தியில் நல்லதொரு வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்து ஒரு சூப்பர் ஹிட் அடித்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படத்தில் மிக முக்கிய காமெடி ரோலிலே நடிகர் சுமன் செட்டி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அவர்தான் அலிபாபா என்ற கேரக்டரிலே வலம் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் நடிகர் சுமன் செட்டியின் நடிப்பு பெரிதும் பேசப்பட்டிருக்கிறது. இதுதான் நடிகர் சுமன் செட்டியின் தமிழ் துறையில் அறிமுகமான முதல் படம் அப்படின்னு சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து யாங் சூப்பர் ஸ்டார் சிம்புவுடைய குத்து, ரவியுடைய ரவிகிருஷ்ணாவுடைய செவன் ஜி ரெயின்போ காலனி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட பதினோரு ஒரு ஐந்தாறு திரைப்படங்களை நடித்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கடைசியம் விளம்பரம் அப்படிங்கிற திரைப்படத்தில், அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படத்தில் மட்டும்தான் நமது குண்டு அலிபாபா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக தமிழ் பக்கமே ஆளே இல்லாமல் தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் புறம் தேட ஆரம்பிக்கல அவருடன் குடும்பத்துடன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதை பார்த்து இணையதளவாசிகள் நமது குண்டு அலிபாபாவான சுமன் செட்டியுடைய குழந்தைகளா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்குனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.